அதிரடியாக கைது செய்யப்பட்ட வேட்பாளர்கள். 400க்கும் மேற்பட்ட பயணிகளுடன் ரஷ்யா சென்ற விமானத்தில் நடுவானில் பற்றியது தீ. பல்கலைக்கழக மாணவன் மீது தாக்குதல், சந்தேக நபர் கைது. மீண்டும் இந்தியா பறக்கிறார் ரணில். கட்டுநாயக்கவுக்கு இந்தியாவிலிருந்து வந்த அவசர செய்தி. கொழும்பை அதிர வைத்த துப்பாக்கிச் சூடு. பிரித்தானியா செல்ல உள்ளோருக்கு வெளியான முக்கிய அறிவிப்பு. ஜெர்மனியில் ஆட்சி அமைக்கும் புதிய அரசு. ஏமன் துறைமுகம் மீது இஸ்ரேல் வான்வெளி தாக்குதல். பாகிஸ்தானில் நடந்த பயங்கர தாக்குதலில் 7 ராணுவ வீரர்கள் பலி. அமெரிக்காவில் நடுக்கடலில் படகு கவிழ்ந்த விபத்து, 3 பேர் பலி. ஏறாவூர் வாழைச்சேனை பிரதேசத்தில் தேர்தல் நடவடிக்கைக்கு இடையூறு விளைவித்த ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சி வேட்பாளர்கள் உட்பட 3 பேரை நேற்று செவ்வாய்க்கிழமை கைது செய்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். வாழைச்சேனை காவல்துறை பிரிவில் உள்ள ஓட்டமாவடி அன்னூர் பாடசாலையில் வாக்களிப்பு நிலையத்திற்கு அருகில் ஒரு கட்சியின் வேட்பாளர், அவரது ஆதரவாளர் உட்பட இருவர் வாக்காளர்கள் சுதந்திரமாக வாக்களிக்க விடாது இடையூறு விளைவித்ததை அடுத்து வேட்பாளர் மற்றும் ஆதரவாளரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். அதேவேளை ஏறாவூர் காவல்துறை பிரிவில் உள்ள மீராங்கேணி வாக்களிப்பு நிலையத்திற்கு சென்ற ஐக்கிய தேசிய கட்சி வேட்பாளர் ஒருவர் தனது கட்சிக்கு வாக்களிக்குமாறு கோரி வாக்களிப்புக்கு இடையூறு விளைவித்த வேட்பாளரை கைது செய்தனர். இவ்வாறு கைது செய்யப்பட்டவர்களை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளதாக அந்த காவல் நிலைய காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். விவசாய கடன்களை திருப்பி செலுத்தாத குற்றச்சாட்டில் வேட்பாளர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அனுராதபுரம் ஹொரவ் பொத்தானை பிரதேச சபைக்கு போட்டியிடும் வேட்பாளர் ஒருவரை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட நபர் தேக்கதி பொத்தான பகுதியை சேர்ந்த 52 வயதுடையவர் என ஹொரவ் பொத்தானை காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த வேட்பாளர் 2023ஆம் ஆண்டில் எடுத்த 29,500 ரூபாய் விவசாய கடனை திருப்பி செலுத்தாத காரணத்தினால் நீதிமன்ற உத்தரவுக்கு அமைய இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கொரவ பொத்தானை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. பாங்காக்கில் இருந்து ரஷ்ய தலைநகர் மாஸ்கோவிற்கு பயணித்த ஏரோபிளேன் விமானத்தில் தீ விபத்து ஏற்பட்டதால் டில்லி விமான நிலையத்தில் அவசரமாக தரையிறக்கப்பட்டது. குறித்த விமானம் நேற்று இந்திய வான்வெளி வழியாக மாஸ்கோ சென்று கொண்டிருந்த போது நடுவானில் அந்த விமானத்தில் உள்ளேயே திடீரென தீ பற்றியது. இதனை அறிந்த விமானி உடனடியாக டில்லி இந்திரா காந்தி சர்வதேச விமான நிலையத்தில் கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் கொடுத்ததுடன் விமானத்தை அவசரமாக தரையிறக்க அனுமதி கேட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து டில்லி விமான நிலையத்தில் விமானம் அவசரமாக தரையிறக்கப்பட்டது. இதனால் அந்த விமானத்தில் இருந்த 425 பயணிகளும் விமான பணியாளர்களும் அதிர்ஷ்டவசமாக உயிர் பிழைத்தனர். விமானத்தில் தீப்பற்றியதற்கான காரணம் குறித்து விசாரணை நடந்து வருகிறது.
ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தில் மாணவர் ஒருவரை தலைக்கவசம் கொண்டு தாக்கிய சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் திகொட பகுதியைச் சேர்ந்த 23 வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தின் தொழில்நுட்ப பீடத்தில் 3ஆம் ஆண்டு படிக்கும் மாணவர் ஒருவர் அதே பல்கலைக்கழகத்தை சேர்ந்த மாணவர் குழுவினால் தலைக்கவசத்தால் தாக்கப்பட்டு உதைக்கப்பட்டதில் காயமடைந்ததாக கூறி கடந்த 29ஆம் தேதி கோமாகம காவல் நிலையத்தில் முறைப்பாடு அளித்துள்ளார். அதன்படி கோமாகம காவல்துறையினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் நேற்று கோமாகம காவல்துறை குழு ஒன்றினால் மாத்தறை திகொட பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டார். கோமாகம காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாளை 3 நாள் பயணமாக இந்தியாவிற்கு விஜயம் மேற்கொள்ள உள்ளார். கடந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு பிறகு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க 4வது முறையாக இந்தியாவுக்கு பயணம் மேற்கொள்ள உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்தியாவின் கர்நாடகாவின் பெங்களூரில் தி இந்திய செய்தித்தாளில் 5வது பதிப்பு தொடர்பாக நடைபெறும் விழாவில் சிறப்புரையாற்ற ரணில் விக்ரமசிங்க அழைக்கப்பட்டுள்ளார். கர்நாடக முதலமைச்சர் சி சித்தராமையா சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்வார். 2 நாள் நடைபெறும் இந்த நிகழ்வில் அரசியல், வணிகம், கல்வி, விளையாட்டு மற்றும் கலைத்துறைகளை சேர்ந்த நிபுணர்கள் கலந்து கொள்வார்கள். காலப்போக்கில் இலங்கை கொலைக்களமாக மாறினாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை என்ற சூழல்தான் தற்போது உருவாகியுள்ளது. காரணம், நாளுக்கு நாள் நாட்டில் துப்பாக்கி சூடு சம்பவங்கள் அதிகரித்துக் கொண்டிருப்பதுடன் மக்கள் மத்தியில் பாதுகாப்பு குறித்த பலத்த கேள்வியும் உருவாகியுள்ளது. நாட்டில் ஊழல் குறித்த நடவடிக்கை குறித்து கவலைப்படும் அரசு தனிமனித பாதுகாப்பு குறித்து பெரிதாக கவனம் எடுக்கவில்லையா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. இதன் தொடர்ச்சியாக கட்டுநாயக்க பகுதியில் நேற்று இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டில் இளைஞர் ஒருவர் காயமடைந்துள்ளார். கட்டுநாயக்க 13ஆம் தூண் பகுதியில் குறித்த துப்பாக்கி சூடு இடம்பெற்றிருந்த நிலையில் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் முன்னெடுத்து வருவதாக தெரிவித்துள்ளனர். கட்டுநாயக்கவில் இந்த துப்பாக்கி சூடு என்பது பாரிய அதிர்வலையை கிளப்பியுள்ளது. சென்னையிலிருந்து வந்த ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானம் கடந்த 3ஆம் திகதி பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் சிறப்பு பாதுகாப்பு நடவடிக்கைக்கு உட்படுத்தப்பட்டது. காஷ்மீர் பல்காம் பயங்கரவாத தாக்குதலில் தொடர்புடைய சந்தேக நபர்கள் விமானத்தில் இருப்பதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. இந்தியாவிலிருந்து எச்சரிக்கை வந்ததாக காவல்துறை ஊடக பேச்சாளர் உறுதிப்படுத்திய நிலையில் இலங்கை பாதுகாப்பு படையினர் விமானம் தரையிறங்கியவுடன் சோதனை நடத்தியிருந்தனர். இதையடுத்து அங்கு பலத்த பாதுகாப்பு நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவிக்கப்பட்ட நிலையில் தற்போது இவ்வாறு துப்பாக்கி சூடு இடம்பெற்றிருப்பது பாதுகாப்பு குறித்த பலத்த கேள்வியை உருவாக்கியுள்ளது. இலங்கை உள்ளிட்ட நாடுகளிலிருந்து பிரித்தானியாவுக்கு தொழில் மற்றும் கல்வி விசாவுக்கு விண்ணப்பிப்போருக்கு எதிராக கடுமையான கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பிரித்தானிய உள்நாட்டு அலுவலகம் இதனை தெரிவித்துள்ளது. அதன்படி இலங்கை, பாகிஸ்தான் மற்றும் நைஜீரியா ஆகிய நாடுகளை சேர்ந்தவர்களுக்கு எதிராக தொழில் மற்றும் கல்வி விசா விண்ணப்பிக்கும் விடயத்தில் கடுமையான கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. இந்த நாடுகளை சேர்ந்தவர்கள் அநேகமாக தொழில் அல்லது கல்வி விசாவில் சட்ட ரீதியாக பிரித்தானியாவுக்குள் பிரவேசித்து பின்னர் அரசியல் தஞ்சம் கோருகின்றனர். இதனால் பிரித்தானியாவின் வரி செலுத்துநர்களது நிதி வீணடிக்கப்படுகிறது என்ற குற்றச்சாட்டு எழுப்பப்படுகிறது. அதற்கமையவே இலங்கை போன்ற நாடுகளிலிருந்து தொழில் மற்றும் கல்வி விசாக்கு விண்ணப்பிப்போர் தொடர்பாக கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட உள்ளன. இது தொடர்பான முறைமையொன்று தற்போது வகுக்கப்பட்டு வருவதாகவும் பிரித்தானியா உள்நாட்டு அலுவலகம் தெரிவித்துள்ளது.
ஜெர்மனியின் புதிய சான்சலராக பிரெட்ரிக் மெர்ஸ் இன்று பதவியேற்க உள்ளார். ஜெர்மனியில் கடந்த பிப்ரவரி மாதம் தேர்தல் முடிவடைந்த போதிலும் கூட்டணி பேச்சுவார்த்தைகள் முதலான சில காரணங்களால் ஆட்சி அமைப்பதில் தாமதம் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் 208 இருக்கைகளை வென்ற CDU, CSU கட்சிகள் 120 இருக்கைகளை வென்ற SPD கட்சியும் இணைந்து ஆட்சி அமைக்க முடிவு செய்துள்ளன. ஏமனில் ஹொடைடா துறைமுகத்தின் மீது திங்கட்கிழமை வான்வழி தாக்குதலை நடத்தியதாக இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலின் பிரதான விமான நிலையத்திற்கு அருகே ஈரானுடன் இணைந்த ஹவுத்திகள் ஏவுகணையை ஏவிய ஒரு நாளுக்கு பின்னர் இந்த தாக்குதல் வந்துள்ளது. ஹொடைடா மற்றும் அதன் சுற்றுப்புறங்களில் உள்ள ஹவுதி பயங்கரவாத இலக்குகள் என்று அழைக்கப்பட்ட இடங்களை தாக்கியதாக ராணுவம் ஒரு அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளது. இந்த தாக்குதல்களில் குறைந்தது ஒருவர் கொல்லப்பட்டதாகவும் குறைந்தது 35 பேர் காயமடைந்ததாகவும் ஹவுத்திகளால் நடத்தப்படும் சபா செய்தி நிறுவனம் சுகாதார அமைச்சகத்தை மேற்கோள் காட்டி தெரிவித்துள்ளது. பாகிஸ்தான் பலஸ்தானில் நடந்த பயங்கரவாத தாக்குதலில் 7 பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் பலியாகியுள்ளனர். பாகிஸ்தானின் தெற்கு மேற்கு பகுதியில் உள்ள பலஸ்தான் மாகாணத்தில் பயணித்த பாதுகாப்பு படை வாகன கும்பலின் மீது நடைபெற்ற கையடக்க வெடிகுண்டு தாக்குதலில் 7 ராணுவ வீரர்கள் உயிரிழந்துள்ளனர். மேலும் 5 பேர் காயமடைந்து அருகிலுள்ள குவைட்டா ராணுவ மருத்துவமனைக்கு ஹெலிகாப்டரினூடாக கொண்டு செல்லப்பட்டனர். மச் நகரம் அருகே உள்ள காய்ச்சி மாவட்டத்தில் இந்த தாக்குதல் செவ்வாய்க்கிழமை நண்பகல் நேரத்தில் நடைபெற்றதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த பகுதிகள் சுரங்க வளங்களுக்கு பெயர் பெற்ற மலைப்பகுதிகள் ஆகும். அங்கு பலுஸ்தான் விடுதலை குழுவான பிளா பன்முறையில் தாக்குதலை நடத்தி வருகிறது. பாகிஸ்தான் ராணுவம் தெரிவித்த செய்தி பிரகாரம் பாதுகாப்பு படையினர் பயணித்த வாகனத்தை இலக்காக்கி பயங்கரவாதிகள் கையடக்க வெடிகுண்டு வெடித்துள்ளனர். இது பயங்கரவாத தாக்குதல் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இதுவரை எந்த குழுவும் இந்த தாக்குதலுக்கு பொறுப்பேற்கவில்லை. இருப்பினும் கடந்த கால தாக்குதல்களை பொறுப்பேற்றவரை பிளா குழுவே இத்தகைய செயல்களில் ஈடுபட்டுள்ளது. இந்த ஆண்டு மட்டும் பலூஸ்தான் மற்றும் பக்கத்து மாகாணமான கைபர் பக்துன்வாவில் 200க்கும் மேற்பட்டவர்கள் பெரும்பாலும் பாதுகாப்பு படையினர் ஆயுத குழுக்களால் கொல்லப்பட்டுள்ளனர். அமெரிக்காவின் கலிபோர்னியா மாகாணம் சாண்டிகோ நகரின் டோனி பீன்ஸ் கடற்கரையில் இருந்து 15 மைல் தொலைவில் படகு விபத்துக்குள்ளானதாக கடலோர காவல் படையினருக்கு தகவல் கிடைத்துள்ளது. இதையடுத்து விரைந்து சென்ற கடலோர காவல் படையினர் நடுக்கடலில் மீன்பிடி படகு விபத்துக்குள்ளானதை கண்டுபிடித்தனர். அந்த படகு கடலில் கவிழ்ந்ததில் அதில் இருந்த 20க்கும் மேற்பட்டோர் கடலில் வீழ்ந்துள்ளனர். இதில் 4 பேரை கடலோர காவல் படையினர் உயிருடன் மீட்டுள்ளனர். ஆனாலும் இந்த சம்பவத்தில் கடலில் மூழ்கி 3 பேர் உயிரிழந்தனர். மேலும் 9 பேர் மாயமாகினர். மாயமான 9 பேரை தேடும் பணி துரிதமாக நடைபெற்று வருகிறது. சிறிய ரக மீன்பிடி படகில் போதைப் பொருள் கடத்தி வந்தனரா, வேறு நாட்டிலிருந்து அகதிகளை ஏற்றி வந்தனரா என்பது குறித்த அதிகாரிகள் விசாரணைகளை நடத்தி வருகின்றனர்.